போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு சொல்லி வந்து நிக்கிறீங்க பாருங்க. உங்களுக்கே தெரியும், நம்முடைய பெரிய குளத்து பாளையத்துல ரயில்களுடைய நேரத்தை மிச்சப்படுத்தினாங்க. இது மாதிரி மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை எல்லாம் செய்து கொடுத்த, பார்த்து பார்த்து செய்து கொடுத்த பிரான்ஸுக்கு போயிட்டு வந்தேன் நான் ஒரு சினிமா படம் நடிக்கிறதுக்காக. அந்த சாலைகளை போல சாலை முழுவதும் வெளிச்சமாக உயர்மின் கோபுரங்கள் ஸ்டேடியத்தெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டாங்க. முன்ன முன்ன ஒரு எலெக்ஷன்ல நிலமில்லாத மக்களுக்கெல்லாம் 2 ஏக்கர் நிலம் தருவேன்னு சொல்லிச்சு திமுக அரசு. ஒரு 2 அடி நிலமாவது இந்த கரூர் பகுதி மக்கள் யாராவது வாங்கியிருக்கீங்களா? ஆனாலும் மறந்து போய் நம்முடைய தமிழர்களுடைய தேசிய வியாதி மறதி. எடப்பாடியார் அவர்கள் இன்னும் என்னென்ன பண்ணிருக்காங்க? கரூர் பகுதி மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்க்கறதுக்காக 77 கோடி ரூபாய் செலவுல 3 குடிநீர் திட்டங்களை செயல்படுத்தியவர் எடப்பாடியார் அவர்கள். ஆமாவா இல்லையா? இதெல்லாம் இவ்வளவு சைலண்டா பாக்குறீங்க. தண்ணி வருது இல்ல வீட்டுல, அதுக்கு என்ன காரணம்? எடப்பாடியார் அவர்கள் குடிநீர் திட்டமா 3 திட்டங்களை செயல்படுத்தினது 1 கோடி 2 கோடி இல்ல, 77 கோடி ரூபாய். ஆனா இந்த திமுக வந்து அந்த மாதிரி 77 கோடி கிடைச்சா உடனே போய் ரெட் ஜெயண்ட் மூவிஸை கூட்டு வந்து ஒரு படம் எடுப்பானுங்க. கரூர் மக்களுக்கு ஏதாவது செய்வாங்கிறீங்க? கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. அது குடும்ப ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, தீமை ஆட்சி. அந்த ஆட்சியை இந்த 19ஆம் தேதி அந்த ஆட்சி மீது நமக்கு இருக்கும் அதிருப்தியை ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்கும் புரட்சியாக அவர்கள் மீது இருக்கும் நமக்கு அதிருப்தியை தெரியப்படுத்துவோம். நாடு.